மாகாண சபைக்கான தேர்தல் உடனடியாக கொண்டு வரதுக்காக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள் ஒரு பில் ஒன்றை கொண்டு வந்திருந்தார். மாகாண சபையுடைய தேர்தல் நீண்ட காலமாக வைக்கப்படாமல் இருக்கிறது. அது கட்டாயம் வைக்கப்பட வேண்டிய ஒரு விடயம். ஆனால் இந்த மாகாண சபை தேர்தல் ஏன் வைக்கப்படாமல் போனதுன்ற காரணத்தையும் ஒருக்கா போய் பார்த்தோம் என்றால், இன்றைக்கு பாராளுமன்றத்தில் கொண்டு வந்த தீர்மானத்துக்கு இலங்கை தமிழரசு கட்சியும் கைதூக்கினவர்கள். அப்ப அதாவது அதிகார பகிர்வு என்று கேட்டுக்கொண்டிருக்கிற அதே கூட்டம் தான் அன்றைக்கு அந்த அதிகார பகிர்வு ஊடாக வரக்கூடிய அந்த தேர்தலை பிற்போட வைத்தவர்கள். இன்றைக்கு அவர்கள் மறுபடியும் தேர்தலை கொண்டு வரணும் என்று சொல்லி ஒரு தீர்மானத்தை கௌரவ உறுப்பினர் கொண்டு வந்த போதிலும், பொது வேட்பாளருடைய விஞ்ஞாபனம் என்னவென்று அறிய முன்னமே ஜனாதிபதி அவர்களோட ஒரு பேச்சுவார்த்தையை வைத்து இந்த பாராளுமன்றத்தில் இந்த தீர்மானத்தை கொண்டு வருகின்ற வேளையில் இந்த தேர்தலை இந்த தீர்மானத்தை கொண்டு வந்த பிறகு அவர் தேர்தலுக்கான ஆதரவை கொடுத்திருந்தாலும் பரவாயில்லை. அதாவது அந்த தீர்மானத்தை கொண்டு வர முதலே இந்த ஆர்மானத்தை இந்த ஆதரவை அவசரப்பட்டு கொடுத்ததன் பின்னணி எங்களுக்கு சந்தேகம் அளிக்கிறது. குறிப்பாக கடந்த முறையும் இந்த தேர்தலை பிற்போடுறதுக்காக முன்னின்று ஆதரவு கொடுத்தவர்கள் தமிழரசு கட்சியின் அடிப்படையில் மறுபடியும் இந்த தேர்தலை வைக்காமல் இருப்பதற்காகத்தான் இந்த தீர்மானம் பாராளுமன்றத்தில் வர முதலே ஓடிப்போய் ஆதரவை கொடுத்து இந்த தீர்மானத்தை கொண்டு வராமல் இந்த தேர்தலை நடாத்தாமல் இருப்பதற்கான முயற்சி எடுக்கிறார்களோ என்ற சந்தேகம் வெளிப்படையாக தெரிகிறது. மக்களை பழிவாங்குறது ஜனாதிபதியை தாண்டி தமிழரசு கட்சின்றது தான் இன்றைக்கு ஊர்ஜிதப்படுத்திருக்கு.